ஹாய் கைஸ், நான் உங்க மாஹி.
நாங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல A GardenStory அந்த கேம் தாங்க விளையாட போகிறோம்.
ஆமாம்.
நீங்கள் இன்னும் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆல்ல வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
ஓகே வா. ஃபர்ஸ்ட் எப்படி இந்த இடத்துக்கு வா.
ஐயோ, எங்கெங்கேயோ ரோபக்ஸாவே கேட்குது. எந்த இடத்துக்கு வா பாப்பா. எல்லாரும் வாங்க ப்ரோ.
இங்கே போகலாமா?
ப்ரோ எல்லாருமே வர சொல்லு.
வாங்க.
என்ன சாமியே வந்திருக்காங்களா?
சாமியா?
சாமின்ட்டு யாரோ பேர் போட்டு வந்திருக்காங்க. சீக்கிரம் வாங்க ப்ரோ.
எதுக்கு சாமியே வந்திருக்காங்களான்னு கேட்டேன்.
ஏ ப்ரோ, வெளில வாங்க ப்ரோ. இன்னும் கசின்ஸ் கேமிங் வரல. ஐயா.
அவங்க வெளியே வந்துட்டாங்க. இல்லை உள்ளார போயிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சரி, அவங்க வருவாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? சாமியா? கசின்ஸ் கேமிங் என்ன சாமின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Give me brain rot god.
Give me brain rot god. ஆமாங்க, பிரெயின்
இது ஒரிஜினல். என்னது கைஸ்?
ஸ்டீல் பிரெயின் ராட்ல சாமிங்கிறவங்க தான் அந்த கேம் கிரியேட் பண்ணாங்களாம்.
என்னது கைஸ், எல்லாருமே போயிட்டாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சாசுகே மறுபடியும் ஜாயின் ஆயிருக்காங்க.
ஓகே, சாசுகே கூட தான் போகணும். இங்க வா, இதுக்குள்ளார போகலாம்.
இருண்ணா, சாசுகேலாம் யாருமே வர வேண்டாமா? எங்க இருக்க?
நான் இந்த இடத்துல சாசுகே
எதுக்குள்ளாருன்னு சொல்லணும்லண்ணா.
எதுக்குள்ளாரியா? ரெண்டு இருக்கிற இடத்துல
என்னண்ணா நீ? ஓகே வாங்க போலாம்.
சாசுகே கசின்ஸ் கேமிங்லாம் வந்துட்டாங்க. இப்போ போகாத.
இரு
இப்போ போ, இப்போ போ.
வா,
உள்ளார வாங்க, உள்ளார வாங்க ப்ரோ. ஓகே, உள்ளார போயாச்சு.
வந்தாச்சு.
இப்போ வந்து எவ்வளோ நேரம்? 22 செகண்ட் ஆகுமா?
செகண்ட் தானே.
இவ்வளோ நேரம்லாம் நம்மளால வெயிட் பண்ண முடியாது. ஓகே, டைம் முடிய போகுது. 3, 2, 1.
1 Start.
இருக்குல்ல? இருக்கு. Start.
Grow a garden ஸ்டோரியா?
Grow garden ஸ்டோரியா?
A GardenStory தானே இது.
ஏ GardenStory, grow garden,
இந்த க்ரோ வரக்கூடாது.
grow garden நோடி ஸ்டோரி தான்.
என்ன கைஸ் கையில பேட்டு தந்துட்டாங்க.
அப்படியா? எனக்கு இன்னும் லோடிங்கே இருக்கு. லோடிங்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டாங்களே என்ன? அவனா எனக்கு மட்டும் என்ன லோடிங்ல இருக்கு? கட்சின்னு வருது.
My name is Jandal, your boss. ஓ, இவங்க பேர் வந்து ஜாண்டலா, நம்ம பாஸா.
ஓகே, இவங்க தான் க்ரோ கார்டன் செஞ்சவங்க.
நம்ம இவங்களுக்கு முன்னாடி சேர்ல உட்காந்துட்டு இருக்கணுமா?
ஓகே, அப்படி சொல்றாங்க. சரி கைஸ், ஆனால் இவங்க தான் நமக்கு நம்மளுடைய க்ரோ, ஐயோ நம்மளுடைய க்ரோ கார்டனே செஞ்சாங்க.
நான் என்கிட்ட வந்து உட்காருண்ணா.
ஓகே, நான் இங்கே தான் உட்காடுறேன். எங்க நீ உட்காந்துக்கிட்டியா?
வேற யாரோ வந்துட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, நீ உட்காந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் உட்காரவே இல்லையே பாப்பா. நான் உட்காந்துக்கிட்டேன்.
தெரியல.
அப்பாடா.
ஈயா
ஜாண்டில் என்ன நடந்துட்டு இருக்கான்?
எதுக்கு நடந்துட்டு இருக்கா? முன்னாடி யாரோ நின்றுட்டு இருக்காங்க.
ஏன் க்ரோ கார்டன் செஞ்சவங்களே எதுக்கு நடக்கிறீங்க? என்ன சொல்றாங்க?
இது யாருடைய டைலாக் தெரியுமா? சாசிக்கு அடிக்கடி சொல்லுவாங்க.
என்ன பாப்பா, 12 பேர் இருக்கோமா?
ஏ நான் தான் சொல்றேன்.
அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க போகணுமா அப்படின்னு சொல்றாங்க.
I let you choose guys.
பாப்பா அவங்க லக்கி இருக்காங்களா? லக்கிக்கு போட்டுரு.
லக்கி
லக்கிக்கு எங்க லக்கியை காணோம்?
எங்க நான் லக்கின்னு யாருமே இல்லை.
சரி, ஆர்மிக்கு நான் போட்டேன். எனக்கு யாரும் போட்டு, சாரி டச்சக்கக்கா.
ஆர்மியா? ஐயோ நான் யாருக்குமே போடல. டச்சக்காவா?
அங்க இருக்காங்க பாருங்க.
டச்ச
டச்சக்கக்கா செத்துட்டாங்க.
டச்ச அப்படி என்ன பேர் கைஸ் இது?
டச்ச கக்கான்ட்டு வச்சிருக்காங்க.
கக்காவா? Mohi and me you. Mohi and me is same dress.
Okay, எல்லாம் சேம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அங்க. ஆல்ரைட், ஃபாலோ கார்டனுக்கு போகணுமா? எப்படி போகணும்? இது என்னது? ஓ, இப்படி போகணுமா?
இது என்னது இது?
சரி, நானும் போறேன். ஏ ஜாலி, எனக்கு கார்டன் கிடைச்சிருச்சு. இந்த எனக்கு இதான் இந்த கார்டன் கைஸ், இதான் கார்டன்.
என்ன? ஓ நான் மட்டும் முட்டிட்டு இருக்கணும். நான் எல்லாத்துக்குமே இந்த கார்டன் தானே.
ஓ இது க்ரோ கார்டன் இல்லைண்ணே.
ஹியர்ஸ் அவர் கார்டன். இதுதான் நம்ம கார்டனா?
ஏ அதான் சீடு தந்திருக்கா, அதை வந்து நம்ம சீடு விதைக்கணும்.
ஃபோக்கஸா. ஓ
ஓகே, இது ஒன்று சீடு பண்ணியாச்சு. இதுக்கு சீக்கிரமா நான் தான் அதிகமாக சீடு பண்ணணும். இதில் பேர்லாம் காமிச்சா ரொம்ப ஸ்பீடாக நான் தான் பண்ண.
யாரு?
Good work. இப்போ வாட்டர், தண்ணி தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும் சீடுகளுக்கு.
ஓகே,
இது ஐயோ எனக்கு தண்ணி ஊற்றணும். இதுக்கு நான் ஊற்றுருக்கிறேன்.
என்ன எனக்கு மட்டும் காட்டவே மாட்டேங்குது.
ஏ நான் தண்ணி ஊற்றிட்டேன்.
That's all of them.
Okay, good work today guys.
Good work.
இன்னைக்கு நல்ல வேலை இருக்கு. இப்போ நம்ம டின்னர் சாப்பிடலாம்.
இப்போ டின்னர் சாப்பிட்டு போகலாம்.
என்ன வேணும்ன்ட்டு கேட்குறாங்க. என்ன தர போறீங்கன்ட்டு சொல்லுங்க. என்னது இது? ஏ சாண்ட்விச் கொடுப்போப்பா.
இது சாண்ட்விட்சு.
சாண்ட்விச், ஆனால் சாண்ட்விச் நல்லாவே இருக்காது.
ஆனால் பர்கர் கூட நல்லா இருக்கும், சாப்பிட்ருக்கோம். ஆனால் சாண்ட்விட்ச் நல்லா இருக்காது கைஸ்.
எதுவுமே எனக்கு பிடிக்காது. இல்லைலாம் வாக்கா இருக்கும், சாப்பிட்டா வாந்தி வந்துடும்.
என்னது சீஸ் பர்கர் தான் செலக்ட் ஆயிருக்கு.
ஏ எல்லாமே வாந்தி வந்துருமே. 5 நிமிஷம் வெயிட் பண்ணுமா? 5 second.
5 நிமிஷம் இல்லை, 5 second.
Okay, sit on the table dinner.
என்ன நான் கையில கொடுத்துட்டாங்க.
Eat.
இதுக்கு எதுக்கு நம்ம
ஞம் ஞம் ஞம்.
ஞம் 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 ஞம்.
என்ன sound? Eat your food for strength அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஐயோ நான் சாப்பிட்டேனே.
அதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
சாப்பிட்டுட்டேன் நான். பிரேக்கிங் நியூஸு
என்ன நான் பிரேக்கிங் ஸ்டோரியில் ஒரு மாதிரி பிரேக்கிங் நியூஸு.
தெரியலையே.
ஓகே, லீவ் பண்ணுமா? ஐயோ, எதுக்கு இப்போ ஷாப்லாம் எனக்கு காமிச்சிருக்காங்க? இதில் உட்காந்துக்கு. ஐயோ, இது வேற எப்படி ஆயிடுச்சு? எப்படிதான்? ஓ, ஷாப் அமுத்தணுமோ?
உட்கார முடியல என்னால் மட்டும்.
என்னாலையும் உட்கார முடியல, வேற யாரோ உட்காந்துக்கிட்டாங்க. ஏதோ கட்சின்னு வருது.
ஆமாங்க.
சாமி சாமி வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கா. சஸ்கட் சாமி, கார்டன்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுங்க, சாமி வந்து வந்து எல்லாமே பண்றாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம்.
We should get some sleep. நம்ம இப்போ ஸ்லீப் பண்ணுமா கைஸ்?
ஓகே, இதுதான் ஏணி இருக்கு. இந்த ஏணிக்கு போய் பார்க்கலாம் நம்ம.
எதுக்கு ஏணி மேலே?
ஐயோ, ஏதோ கட்சின். ஏணி மேலதான் ஏறணுமா? ரெண்டு பெட்டு, ரெண்டு பெட்டு எனக்கு.
எனக்கு கிரீன்.
என்ன கைஸ்,
அண்ணா காலை தூக்கி வச்சிருக்கோம்.
காலை தூக்கிட்டு சேர் மாதிரி படுத்துட்டு இருக்கோம். சரி, அப்படியே தூங்கிடலாம்.
இரு, நானும் ரெட் பெட்லேயே படுக்கிறேன். நம்ம டீம்ல எல்லாரும் ரெட்டில் தான் படுத்துட்டு இருக்கோம்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா? என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஓ, சாசிக்கு ஏதோ சொல்றாங்க. ஹேட் சாமி டீம் ஜெண்டர் அப்படிங்கிறாங்க. என்னது, ஏதோ கட்சின்னு.
அச்சோ,
என்னது கைஸ்,
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா என்ன?
என்னது? ஓ நோ, என்னுடைய கார்டன் அப்படின்ட்டு கைஸ் எந்திரிங்க சீக்கிரம் அப்படிங்கிறாங்க.
ஓ நோ my கார்டன். என்ன பண்ணும்
சரி, போய் பார்க்கலாம். தண்ணியை வச்சு அமைக்க முடியுதான்ட்டு பார்க்கலாம். நம்ம கிட்ட தான் வாட்டர் பாட்டில் இருக்கு.
அண்ணா? இப்ப ஏதோ இருக்கு, இது என்ன பண்ணும்?
ஏ பாப்பா, கீழே போ. நம்மளுடைய கார்டன் ஃபயர் பத்திக்கிச்சு.
அண்ணா இங்க ஏதோ இருக்கு, நான் ஏதோ எனக்கு முன்னாடி காமிச்சிட்டு இருக்கு, அது என்ன பண்ணும்?
ஷாப் அமுத்து.
அது சொல்லலாம்ல.
எப்பாடா பாப்பா, சீக்கிரம் வந்துரு.
குயிக் ஹெல்ப் மீ போட்டுது வாட்டரா?
ஹெல்ப் வாட்டர். இப்ப எல்லாத்தையுமே அணைங்க. அணை அணை அணை, இந்த நெருப்பு அமுத்துன பாப்பா. இந்த நெருப்ப நெருப்பு கிட்ட காமிச்சின்னா அது அணையுது பாப்பா.
என்ன குறையவே மாட்டேங்குது.
அதான் எனக்கும் தெரியல, எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கேன், குறையவே மாட்டேங்குது. எனக்கு மரியாதை தான், எனக்கு மரியாதை தான். என்னது கைஸ், என்ன ஒண்ணு கூட குறைக்க முடியல. ஓகே, இதை அடி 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 அடி, நெருப்ப நல்லா அடி அடி.
நான் எப்படி அழுத்திட்டு இருக்கேன்னு உங்க கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் பர்சன்ல அடிச்சாதாங்க ஈஸியா வருது. எது தெரியாம நான் பாட்டுக்கு இருக்கேன். தண்ணியா? ஐயோ. ஓகே, இதை எடுத்து ஃபயர் எஸ்டிங் மூசரை எடுத்து போட்டு.
எக்ஸ்ட்ரீம் மிஸ்ஸரா?
ஆமா, எஸ்டிங் மூசர் தானே இது. ஓகே, முடிக்க போறோம். முடிச்சிட்டோம். ஐயோ, என்னது இது? பூமியில இருந்து ஏதோ வெடிகுண்டு வருது.
கிரேட் கிராம.
எல்லாருமே தள்ளிக்கோங்க, வெடிகுண்டு. வீனஸ். ஐயோ பாப்பா, வீனஸ் கிரகமே இங்க வந்துருச்சு பாப்பா, சீக்கிரம் ஓடிடு.
என்னோட நம்மளோட கார்டன் தான் டெஸ்ட்ராய் பண்ண போறேன். என்ன கைஸ் திடீர்னு பேசி அவனும் அவன்கிட்ட அப்ஜெக்டிவ் என்னன்னா மான்ஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுங்களா.
இவனை அடிக்க முடியுமா?
ஏ அடிக்க முடியாது பாப்பா.
எப்படி உனக்கு தெரியும்?
தப்பிக்க சொன்னா அடிக்க முடியாத மாதிரி தான் வச்சிருப்பாங்க.
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அடிச்சேன்னா ஹெல்த் போய் செத்துருவேன். அது வேற
அவன் அடிக்க பார்த்தா நம்மளுக்கு தான் ஹெல்த் போகுது.
ஆமா, அவன் பக்கத்துலயே இருக்க கூடாது. கோதிச்சு கோதிச்சு தப்பிக்கணும். என்ன பாப்பா பாட்டை மாத்திட்டாங்க.
இந்த கார்டன் விட்டு வெளியே போக முடியாதா?
அதான் எனக்கும் தெரியல. கார்டன் வச்சு விட்டு விட்டு ஐயோ என்ன சொல்றேன்னே தெரியல. கார்டனை விட்டு வெளில போனாதானே. ஐயோ போடியோ ஜஸ்ட் மிஸ்டு.
என்ன கார்டன் விட்டு வெளியே போக?
இன்னும் எவ்வளோ நேரம் கைஸ் இந்த இது எவ்வளோ நேரமா ஓடிட்டு இருக்கு? என்ன பாப்பா பக்கத்துலயே ஓடுற?
இல்லைண்ணா கீழே எனர்ஜி எல்லாம் காலி ஆகுது.
ஐயா அப்பாடா போயிட்டான் ஒரு வழியா.
வாடி.
இவ்வளோ இவன் போ அப்பாடா.
Oh no, my garden. No.
But ஜென்டலிஸ் எப்படியோ சொன்னாங்க கைஸ், படிக்க மாட்டேன்.
It's gone.
8 மணி நேரத்துக்கு பிறகு ஜெண்டல் வந்து
Gender is nowhere to be found.
General வந்து எங்க இருக்கான்னே தெரியல. ஆமாங்க கைஸ், ஜெண்டலை காணோம்.
இந்த கார்டன்லாம் சேஃபா வச்சுக்கணுமா?
என்ன இது? ஓ, இதை போட்டு கார்டன்லாம் நல்லா கட்டணும் போல மரத்தை வச்சு.
ஓ,
இதை எடு, இங்க போடு. ஓகே, எடுத்து பாப்பா எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே.
நானும் போட்டுதான் இருக்கேன்.
இப்படி போட்டுட்டு இருந்தா ஸ்பீடா பண்ணிடலாம். சுத்தம். ஐயோ, கார்டன் கார்டன் என்பது நமக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு ஓடணும்.
நான் கிட்ட போனாலே போதுமா? ஆமா.
கார்டன் என்பதை மறந்தால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நடக்கணும்.
என்னடா சொல்லிட்டு இருக்க?
கார்டன்ங்கிறத மறந்துட்டோம்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கணும் நம்ம.
ஒன்று என்கிட்ட இருக்கு, ஒன்று
என்ன இங்க யார்கிட்டயுமே இல்லை. சீக்கிரமா போய் வைங்க, டைம் முடிஞ்சிரும்.
இதை வச்சுட்டேன்.
வச்சுட்டியா?
எங்க?
அப்பாடா, இன்னும் ஒண்ணே ஒன்று வைங்க.
அந்த இடத்துல இருக்கு. அது நான் தான் வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே, வை வை.
ஓகே, எங்க வைக்க
ஷபாடா, ஒரு வழியா வச்சிட்டியா? எங்க காமி?
வச்சுட்டேனா?
எல்லாத்தையும் வச்சுட்டேன் ஒரு வழியா.
அப்பாடி.
இன்னும் 8 செகண்ட் இருக்கா?
ஓகே, எல்லாம் வச்சாச்சு.
ஏ ஜாலி. இந்த கார்டனுக்கு மேலே போக முடியல கைஸ். இதோ.
ஆமா, இந்த மேல ஏதோ இன்விசிபிள் வால் மாதிரி இருக்குது.
ம் ஏ
ஏ, இப்ப மேல இருந்தா நானு.
நானும் தான் நல்லா இருந்தேன்.
The day goes on as you wait up for the
நம்ம வந்து ஜென்டலுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கோமா, ஆனால் வரவே இல்லை.
இன்னும் அங்க வரல. ஜெண்டல் எங்க போனாங்க?
என்னது ஜென்டல்? சாமி
சாமி இவன் தானே ஸ்டீல் பிரெயின்ராட்ல வரான்.
ஏ சாமி என்ன விட்டுரு.
Hey gardeners, I notice the இவ்வளோ.
என்ன சொல்றானு? ஐயோ அவன் பக்கத்துல நான் போகலப்பா.
அவனுக்கு தெரியுமா என்ன? அவனை ஃபாலோ பண்ண சொல்றான்.
ஓ, என்ன தெரியுமா அவனுக்கு?
நான் வெயிட் பண்ணனா?
வா பாப்பா நம்ம போகணும்.
ஓ, இங்கே இருக்கணும் சாமி.
கெட் அவுட் சாமி போய். என்னது மேசா?
என்னது இது மேசா? They are all located at இந்த மேஸ் சரி பண்ணணும், இந்த மேஸ் கடுக்கணும், அதுதாங்க சொல்றேன்.
ஏதோ சொல்றேன். சாமியா ஐயோ எப்படி போகணும்? எப்படி போக கூடாது.
என்ன எல்லாரும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க?
இந்த பக்கம் ஒண்ணுமே இல்லை. கிரேட் அண்ட் the great கார்டனா என்ன சொல்றாங்கன்னே புரியல.
உங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அதுக்கு வழி அதுக்குள்ளார எப்படி கண்டுபிடிச்சாங்க? கேம் ஏற்கனவே விளையாடி இருப்பாங்க பாப்பா, அதனால தான் கட்சின் வந்துருச்சு. என்னது இது? Good, you made it. நீங்க வந்து இதை செஞ்சுட்டீங்க. இந்த இதுக்குள்ளார குதிங்கன்றான். ஏய் குதிச்சேன்னா ஏதோ ஆகாதல சொல்லிடு.
நான் குதிச்சிட்டேன். ஏ
ஐயோ குதிச்சிட்டியா? அப்ப நானும் குதிச்சுக்கிறேன். என்னது இது? ஏ டைமண்டு, எனக்கு ஒரு 2 டைமண்ட் தான், நான் வந்து போய்க்கிறேன்.
என்னது? எனக்கு பிங்க் கலர் டைமண்ட் தான்.
Look, there it is. என்னது இது? ஏ செஸ்ட், அதுக்குள்ள மேஜிக் சீடு இருக்கு. ஓ நோ, அவர் மேஜிக் சீடு அது எரியுது. நம்மளுடைய மேஜிக் சீடு.
எனக்கும் தான்.
ஐயோ எரியுது. So silly you guys, really. Ruin all gardens of minions.
ரோயிங்னா
Minions வச்சு எல்லா கார்டனையுமே அழிக்கிறான்.
டிஃபீட் சாமிஸ் மினியன்ஸா? எங்க மினியன்ஸ்?
ஏ பாப்பா வந்துட்டானுங்க. ஏதோ
எங்க?
இங்க பாரு, பக்கத்துலயே இருக்கான் பாப்பா மினியன்ஸ்.
எது இவன் தான் மினியனா?
ஆமா, அதான் மினியன் விட்டு பேரை மேல தலையில காமிக்குது. ஐயோ எனக்கு வந்து ஹெல்த் இல்லை, பாதி தான் இருக்கு.
ஆ, இங்க ஒரு மினியன்.
நான் வந்து இங்க அப்பாடா குண்டுவா இருக்கு. நீ தான் சொல்ற, சொல்ல என்ன திட்டு என்ன சொன்ன என்ன சொல்லிட்டு உனக்கு தெரியணும் பாப்பா.
நான் எனக்கே தெரியலண்ணா. ஏ ரொம்ப தாண்டா நீ பண்ற.
என்ன? ஓகே
ஓ no, where trapped Sammy is. என்ன இது?
சாமி ஒளிஞ்சுக்கிட்டானா?
நம்மளாம் ட்ராப் ஆயிட்டோமா?
நம்ம ட்ராப் ஆயிட்டோமோ?
அங்க
ஏ நம்ம இதுல ஹைட் ஆகணுமா பாப்பா? ஒளிஞ்சுக்க வந்து அப்பாடா எல்லாம் வந்துருங்க.
வந்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் பர்சன்ல வச்சு என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாம். சாமி எங்க கிட்ட வந்து சாகடிச்சிடாத சாமி. அவனி ஐயோ ஓடிடு. ஆ சாமி வரான்.
சாமி come out.
Come out, come out, நீங்க எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கான். ஐயோ அவனுக்கு தேடிட்டு இருக்கானே, எப்படி தேடுறான் பாருங்க.
என்ன கேஸ் ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கான்?
அதான் எனக்கும் தெரியல எதுக்கு ஒரே இடத்துல ஓடுறான். ஐயா
பண்ணிட்டியா?
கைஸ், டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. இந்த மழை வேற இந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கு.
நிக்காம வருதே, இது ஒரு டார்ச்சர் கைஸ்.
இப்போ எங்களால கேம் கூட சரியா விளையாட முடியல. எங்க போனா நெட்டே கிடைக்க மாட்டேங்குது கைஸ் எனக்குலாம்.
எனக்கு மட்டும்.
ஷோபா, இந்த மேட்டுக்கு இந்த கேமும் பாதியிலேயே ரீகனெக்ட் வேற ஆயிடுச்சு.
ஓகே ஸோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
Bye.
Bye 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 bye
bye from Mohikani. Bye. மறக்காம லைக், ஷேர்,
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐகானையும் பாய்.
ஆல்ல வச்சிருங்க. பாய்.
பாய்.
பாய் பாய். வேற ஏதோ கேம் போடலாம்னாலும் கமெண்ட்ல சொல்லிடுங்க கைஸ்.
ஆமா.